சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே, உன்னை செவித்த கரங்களுக்கு இல்லை பயனே. சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே, உன்னை செவித்த கரங்களுக்கு இல்லை பயனே. சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே. இறைவா கண்ணை திறந்து வைத்த கரும்பொருளே கோவில் கதவை திறந்த திருவருளே. கண்ணை திறந்து வைத்த கரும்பொருளே கோவில் கதவை திறந்த திருவருளே. வெள்ளநல்லூர் முறையும் அருங்கடலே, வெள்ளநல்லூர் முறையும் அருங்கடலே, வந்து என்னை ஆதரிப்பாய் அடிபணியே இறைவா. சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே, உன்னை செவித்த கரங்களுக்கு இல்லை பயனே. சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே. இறைவா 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 இறைவா. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. அரகர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையான் போற்றி. சிவபோ நமச்சிவாயம் சிவபோ நமச்சிவாயம் சிவபோ நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய.
ஓம் சக்தி. அதலம் விதலம் பாதாளம் நவலோகம் என்று சொல்லக்கூடிய ஈரேழு பதினான்கு லோகம் சென்று ஈ எறும்பு முதல் எண்பத்தி நான்கு லட்ச ஜீவராசிகளுக்கு படி அளந்துவிட்டு இத்திரு கைலையில் வீற்றிருக்கிறோம் தேவி. மலைமகளே, படைத்தல் காத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய முத்தொழிலையும் செய்து இருக்கும் முதல்வனாக விளங்கக்கூடிய யாம் அனைத்து ஜீவராசிகளுக்கும் படையந்து விட்டோம் தேவி. மலைமகளே, பூ உலகை சுற்றி பார்க்க வேண்டும் என்று கூறினாய் அல்லவா? பூ உலகை சுற்றி பார்ப்போமா? வாரம் தேவி.
சுவாமி,
மலைமகளே,
சுற்றி பார்க்கும் பொழுது
அகில உலகத்தை சுற்றி பார்க்க வேண்டும், அழைத்து செல்லுங்கள் என்று கூறினார்கள் அல்லவா?
உண்மைதான் சுவாமி.
பூ உலகை சுற்றி பார்த்தோம், சந்தோஷம்தானே?
ஆம் சுவாமி, மிக சந்தோஷமாக இருக்கிறது சுவாமி. இருந்தாலும் ஏதோ அபயக்குரல் ஒன்று கேட்டுக்கொண்டிருக்கிறதே சுவாமி, தாங்களுக்கு ஏதாவது கேட்கிறதா?
மலைமகளே, அபய குரல் கேட்கிறதா?
ஆம் சுவாமி.
எங்கு கேட்கிறது? அனைத்து ஜீவராசிகளுக்கும் பணி வந்து விட்டோம். அபய குரல் கேட்கிறது பூ உலகத்திலே என்கிறாயே, பூ உலகிலே எங்கே கேட்கிறது?
ஆம் சுவாமி.
ஒன்றும் அப்படி தெரியவில்லையே தேவி.
பாருங்கள் சுவாமி, நன்றாக கேட்டு பாருங்கள். அபயக்குரல் கேட்டுக்கொண்டிருக்கிறது, தாங்கள் செவியில் கேட்கவில்லை என்று கூறிக்கொண்டிருக்கிறீர்களே
மலைமகளே, அபயக்குரல் கேட்கிறதா?
சுவாமி. உண்மைதான்
புரிந்து விட்டதா? அந்த அபயக்குரல் யார் என்று உனக்கு புரிந்து விட்டதா? மலைமகளே, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை நடந்து வருகிறது அல்லவா?
சுவாமி, உண்மைதான்
அசுரர்கள் தேவர்கள் அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள், தேவர்களோ அசுரர்கள் அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவ்வகையிலே மரணமில்லாத வரம் பெற்ற மகிஷாசூரனின் ஆண்டவரின் அபய குரல்தான் தேவி. அதோ பார், பூ உலகிலே தென்பகுதி தெலுங்காவடி சீமை அருகே அந்த மகிஷாசூரன் குரல்தான் கேட்கிறது தேவி.
சுவாமி. நாட்டு மக்களுக்கெல்லாம் எவ்வளவு இடையூறாக இருந்து கொண்டிருக்கிறான் அந்த மகிஷாசுரன். நாட்டு மக்களை அழித்துக் கொண்டிருக்கிறான். அவன் அட்டுழியம் இருக்க இருக்க அதிகரித்துக் கொண்டே போகிறது சுவாமி. அவனுக்கு சரியான தக்க தண்டனை தாங்கள் தான் கொடுக்க வேண்டும் சுவாமி.
மலைமகளே, அசுரர்கள் கடும் தவம் செய்து மிக சக்தியான வரத்தை பெறுகிறார்கள். தேவர்கள் முனிவர்களும் யாகத்தை வளர்த்து தவத்தை பெறுகிறார்கள். அவ்வழியிலே அசுரர்கள் கடும் தவத்தை பெற்றுவிட்டு அந்த வரத்தை தவறான வழியிலே பயன்படுத்துகிறார்கள். அந்த வழிதான் இந்த வினை. மலைமகளே, தென்பகுதி தெலுங்காவரி சீமை அருகே கூப்பாச்சி பள்ளம் கோபுரக்கற்றாலை வனத்திலே மகிஷாசூரன் என்று ஒருவன் வாழ்ந்து வருகிறான்.
சுவாமி,
ஆண்டவன் ஆலயங்களை இடித்து வருகிறான், அந்தணர்களை அழைத்து வருகிறான், கோவில்களை இடித்து வருகிறான், குருமார்களை அழைத்து வருகிறான், ஆண்களை அழித்தும் கன்னிப்பெண்களின் கற்பை சூறையாடி வருகிறான். மலைமகளே, அந்த மகிஷாசூரன் என்ற அரக்கன் எம்மை நோக்கி கடந்தவன் செய்து வந்தான்.
சுவாமி, உண்மைதான்.
அப்போது யாம் அங்கு சென்று தவம் செய்யும் காரணம் என்னவென்று கேட்க அதற்கு சூரன் கூறுகிறான், தேவர்கள் அனைவரும் அசுரர்களை அழித்து விடுவார்கள், எம்மையும் அழித்து விடுவார்கள், அதற்காக எமக்கு மரணம் இல்லாத வர வேண்டும் என்று கேட்டான். அப்போது யாம் கூறினோம், சூரனே, ஜனனம் என்று இருந்தால் மரணம் இருக்கத்தான் செய்யும், மாறாக உனக்கு என்ன வர வேண்டும் என்று யாம் கேட்க அதற்கு சூரன் கேட்கிறான், இறைவா, எமக்கு மரணம் நேரிடக்கூடும் என்றால் இந்த பூ உலகில் வயதான தம்பதியருக்கு ஒரே கருவில் ஏழு பெண் குழந்தை பிறக்க வேண்டும்.
ஏழு பெண் குழந்தையும் ஏழு தெய்வங்களாக மாற வேண்டும். ஏழு தெய்வங்களும் ஒரே சக்தி மகாசக்தியாக உருமாறி எம்மை அழித்தால் மட்டும் மரண நேரிடக் கூடும் என்று வரம் கேட்டான். அவ்வாறு நடக்கட்டும் என்று வரத்தை கொடுத்தோம். எம்மிட வரம் பெற்ற அகந்தையினால் மகிஷாசூரன் என்ற அரக்கன் ஆலயங்களை இடித்து வருகிறான், அந்தணர்களை அழித்து வருகிறான், கோவில்களை இடித்து வருகிறான், குருமார்களை அழித்து வருகிறான், ஆண்களை அழித்தும் கன்னிப்பெண்களின் கற்பை சூறையாடி வருகிறான். மலைமகளே, ஆரம்பம் என்று இருந்தால் முடிவு இருக்கத்தானே செய்யும்.
கண்டிப்பாக சுவாமி.
மகிஷாசூரனின் நேரம் நெருங்கிவிட்டது தேவி. அன்னவன் கேட்டுக்கொண்டதற்கிணங்க நீ இந்த பூ உலகில் ஒரே கருவில் ஏழு பெண்களாக பிறந்து ஏழு தெய்வங்களாக அவதாரம் எடுத்து மகிஷாசூரனை நீ வதம் செய்ய வேண்டும் தேவி.
சுவாமி, இந்த பூலோகத்தில் நான் அவதாரம் எடுக்க வேண்டுமா? இந்த பூலோகத்தில் நான் அவதாரம் எடுக்க வேண்டும் என்றால் நான் எங்க அவதாரம் எடுக்க வேண்டும்? யாருக்கு மகளாக அவதாரம் எடுக்க வேண்டும்? நான் எங்கெங்கு குடிகொள்ள வேண்டும்? தாங்கள் தான் சுவாமி கூற வேண்டும்.
மலைமகளே, அதர்மத்தை அழித்து தர்மத்தில் நிலைநாட்ட பூ உலகிலே பெண்களின் கற்பை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ஆதிசக்தி நாசமான நீ பூ உலகிலே எங்கு அவதாரம் எடுக்க வேண்டும் என்றால் வாரந்த தென்பகுதியை தென்பகுதி தெலுங்காபுரி சீமை ஆளக்கூடிய கோட்டை பெருமாள் கோனார் நம்முடைய பக்தனாவான்.
சுவாமி,
கோட்டை பெருமாள் கோனாருக்கும் கோட்டை கருப்பாய் தம்பதியருக்கு ஒரே கருவில் ஏழு பெண்களாக பிறந்து ஏழு தெய்வங்களாக அவதாரம் எடுத்து தெலுங்கா என்ற பெயரோடு அவதாரம் எடுத்து சூரனை வதம் செய்ய வேண்டும் என்பதற்காக ஏழு எல்லைகளில் ஏழு காவல் தெய்வங்களாக பிறக்க வேண்டும். முதல் பிறப்பாக நாட்டாமலை எல்லையில் நாட்டாமலை மகமாயியாகவும், திருவப்பூர் எல்லையில் திருவப்பூர் மாரியம்மனாகவும், வைத்தூர் எல்லையில் வைத்தூர் முத்துமாரியாகவும், எலந்தரல்பட்டி எல்லையில் எலந்தரல்பட்டி கருமாரியாகவும், கொன்னையூர் எல்லையில் கொன்னையூர் முத்துமாரியாகவும், கண்ணபுர எல்லையில் கண்ணபுர கருமாரியவனாகவும், சமயபுர எல்லையில் சமயபுர மாரியவனாக பிறந்து கல் கண்ட இடமெல்லாம் கருமாரியாகவும் மண் கண்ட இடமெல்லாம் மகமாய உருமாறி அந்த மகிஷாசூரனை நீ வதம் செய்ய வேண்டும் தேவி.
தாங்கள் சித்தமே எமது பாக்கியம் ஆகட்டும் சாமி. தாங்கள் கட்டளைக்கு இணங்கி அந்த கோட்டமலை ஆளக்கூடிய கோட்டை பெருமாள் கோணருக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் ஒரே கருவில் ஏழு பெண் குழந்தையாக பிறந்து ஏழு எல்லைகளில் அமர்ந்து ஒரே உருவம் பெற்று அந்த மகிஷாசுரனை அழித்துவிட்டு தாங்கள் பாதம் வந்து அடைகிறேன் சுவாமி.
ஆகட்டும் தேவி.
இந்த பூலோகத்தில் நான் அவதாரம் எடுக்க வேண்டும் என்று கூறிவிட்டீர்கள்.
உண்மை தேவி.
எனக்கு உறுதுணையாக யார் வருகிறார்கள்? அதற்கு முன்பதாக இங்கு ஏழு சக்தி வைத்திருக்கின்றீர்கள்.
ஆம் தேவி.
இது என்ன காரணங்கள், எதற்காக வைத்திருக்கிறீர்கள் என்று கூற வேண்டும் சுவாமி.
மலைமகளே, பூ உலகில் ஒரே கருவில் ஏழு பெண்களாக பிறந்து ஏழு தெய்வங்களாக அவதாரம் எடுத்து ஏழு சக்தி ஒரே சக்தி மகாசக்தியாக உருமாறி மகிஷாசுரனை வதம் செய்ய போகிறாள்.
சுவாமி,
இந்த ஏழு சக்தியை வைத்துத்தானே பூ உலகில் அவதாரம் எடுக்கப் போகிறாய் என்பதற்காக இந்த சக்தியை வைத்திருக்கிறோம் தேவி.
அப்படி ஆகட்டும் சுவாமி. நான் அவதாரம் எடுக்க வேண்டும் என்றால் எனக்கு உறுதுணையாக யார் வருகிறார் என்று கூற வேண்டும் சுவாமி.
மைந்தர்கள் சிவகண அனுப்பி வைக்கிறேன் தேவி.
அப்படியே ஆகட்டும். மைந்தர்களை அழைத்து ஏழு சக்திக்கும் உயிர் கொடுக்க வேண்டும் சுவாமி.
ஆகட்டும் தேவி.
அப்படி ஆகட்டும்.
மைந்த சிவகணமே தொண்டு சிறக்கட்டும். உமையவள் பூ உலகில் ஒரே கருவில் ஏழு பெண்களாக பிறந்து ஏழு தெய்வங்களாக அவதாரம் எடுத்து ஏழு சக்தி ஒரே சக்தி மகா சக்தியாக உருமாறி மகிஷாசுரனை வதம் செய்ய போகிறார். ஏழு சக்திக்கு உயிர் கொடுக்க வேண்டும் என்பர்களே.